ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்க்குறீங்க? என்ன வீடியோன்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து லைவ் போடுவீங்க. புதுசாக போடுறவங்க போட்டுட்டு டிலீட் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சேனல் ரீச் ஆகாது. நீங்கள் போடுற லைவ் மற்றவங்களுக்கு காமிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம லைவு போட்டு எப்படி பப்ளிக் பண்ணுறது, பப்ளிக்கில் போடுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். எல்லோரும் தெரிஞ்சிக்காதவங்க தெரிஞ்சுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவு போட்டு டிலீட் பண்ணால் பிரயோஜனம் இல்லை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போது நம்ம லைவ் வந்து எப்படி பப்ளிக்கில் போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த லைவ் வந்து நம்ம பார்க்கலாம். லைவ் பட்டன் ஏற்றியாச்சு பாருங்கள். ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்றதுனால அவங்களது லைவு போட்டால் சைட்டாக பப்ளிக் போயிடும். நம்ம புதுசாக போடுறவங்க பாருங்கள், இப்போ வந்து என்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், பொதுவானதுன்னு இருக்குது. அதை டச் பண்ணணும். டச் பண்ணோடனே தனிப்பட்டதுன்னு இருக்குது. இந்த மாதிரி சொல்லி தனிப்பட்டதை கிளிக் பண்ணணும். பண்ண உடனே இந்த மாதிரி தனிப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க பொறுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையாக உங்களுக்கோசரம் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ சேவ் கொடுத்த உடனே தனிப்பட்டது அப்படின்னு சொல்லி காமிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம புதுசாக லைவ் போடுறவங்க சேனல் வந்து இந்த மாதிரி தான் காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கோசரம் பொறுமையாக அந்த வீடியோஸ் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது இதுக்கு நேராக இந்த சேனலுக்கு நேராக மூணு புள்ளி தெரியுது பார்த்தீங்களா? அதை வந்து இப்போது கிளிக் பண்ணணும். அதை டச் பண்ணுங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை டச் பண்ண உடனே தனி திருத்த திருத்தவும் அப்படின்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது கிளிக் பண்ண உடனே பாருங்கள் தனிப்பட்டதுன்னு இருக்கா? இப்படி தான் நம்ம சேனல் லைவு போட்டால் வரும். அதை வந்து பாருங்கள் பொதுவானவைன்னு இருக்குது. பப்ளிக்கில் வந்து நம்ம போடணும். போட்டு சைடில் ஏற்றிட்டு சேவ் கொடு சேவ் கொடுத்துடணுங்க. பாருங்கள் சேமின்னு இருக்குது. இதை வந்து ஓகே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள் பப்ளிக்கில் வந்துடும். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் மற்றவங்களுக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரதருக்கு தெரியலன்னு சொன்னார், அவருக்கு தான் அந்த வீடியோ. தெரியாதவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன். ஓகே, பாய் பாய்.